இந்த அடையாருக்கு போய் அந்த ஆந்திர மகிளா சபா திருவாவடுதுறை அந்த ஒரு பெரிய ஒரு அரங்கம் இருக்கு. அதுக்கு திரும்புகிற இந்த ஓரத்தில் ஜீசஸ் கால்ஸ்னு ஒரு பில்டிங் இருக்கு. பார்த்துருக்கீங்களா? எப்படியும் கடந்து போயிருப்போம், நம்ம பார்த்துருப்போம். கிறிஸ்தவர்கள் உள்ளே போயிருப்பார்கள், மற்றவர்கள் உள்ளே போக வேண்டிய அவர்களுக்கு தேவை இருந்திருக்காது. நானும் அந்த பக்கம் கிராஸ் பண்ணேன். இந்த ரெண்டு கை இருக்கு தெரியுமா, இப்படி இருக்குமே பிரேயர் ஹேண்ட்ஸ். அது யாருடைய கை? நிறைய பேர் ஜீசஸ் கைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஜீசஸ் கை கிடையாது, அது மேரியம்மா கையும் கிடையாது. அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த கை அங்கே வந்ததற்கான காரணம் இருக்கு. நான் பாருங்களேன், யாரோ ஒருவர் செய்த ஏதோ ஒரு செயலினால் அவருடைய கரங்கள் இறைவனுடைய கரங்களாக அங்க கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு பாருங்களேன். அது யாருடைய கரங்கள் தெரியுமா? இரண்டு அண்ணன் தம்பிகள் இருந்தார்கள். தம்பி ஓவியன், அண்ணன் சிற்பி. அவர்கள் இரண்டு பேரும் வளர்கின்ற பொழுது வறுமை. அண்ணன் சொன்னான், தம்பி நீ போய் படி, நீ படிச்சு வந்துட்டு சம்பாரிச்சிட்டு எனக்கு கொடு, நான் போய் என்னுடைய துறையை படிக்கிறேன். அவன் போனா அவன் சிற்பி, அவனுக்கு கல்லுடைக்க தெரியும். சிற்பியாக இருந்து அவன் கற்றுக்கொள்ளவில்லை. அவன் கற்றுக்கொண்டதுதான் அவனுக்கு சம்பாத்தியம். அவன் போய் சும்மா கல்லொடிச்சு கொடுத்துட்டு இருந்தான். இந்த பையன் நல்லா படிச்சான், 16 வயசு இவனுக்கு, அவனுக்கு ஒரு 19 வயசு அவ்வளவுதான். 5 6 7 8 9 10ன்னு 10 வருடங்கள் சம்பாதிச்சு கொடுத்துருக்காங்க அந்த அண்ணன். இவன் சிறந்த தேர்ந்த ஓவியனாக மாறிவிட்டான். மாறினதற்கு பிறகு அவன் திரும்பி வரான் வீட்டுக்கு வந்து, அண்ணா நீ நிறைய சம்பாரிச்சிட்ட, என்னை நல்லா வச்சுட்ட, இன்னைக்கு நான் புகழ்பெற்ற ஓவியனாக இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அண்ணா, நீ போய் இனிமேல் சிற்பி வேலையை கற்றுக்கொள் போ என்று சொன்னவுடன் அவன் நன்றி சொல்வதற்காக அப்படி கையெடுத்து அவன் கும்பிட்ட பொழுது அவன் கரங்கள் சிதைந்து போய் சிதிலமடைந்து போய் தன் தம்பிக்காக கல்லுடைத்து கல்லுடைத்து அந்த உடம்பெல்லாம் சிந்தி சிதற அவன் வணங்கிய அந்த கரங்கள் தான் இன்றைக்கு ஜீசஸ் கால்ஸ் என்று அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒன்றுக்காக தன்னை முழுமையாக ஒப்படைத்தவன் அவன் கரங்கள் அது. அது ஜீசஸ் கிரைஸ்ட் கரங்கள் இல்லை. நான் யோசித்து பார்க்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பெரும் வாய்ப்புகள் வருகின்றன. பெரும் வாய்ப்புகள் வந்தாலும் யாருக்கு அதை பயன்படுத்திக் கொள்வதற்கான ஆசீர்வாதம் கிடைக்கிறது? ஆசீர்வாதம் கிடைக்கணுமா இல்லையா? ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை என்றால் நாம் போகின்ற பயணத்தில் பின்னடைவைத்தான் சந்திப்போம். பாருங்க, எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருந்தது காலையில. ரொம்ப நுட்பமான விஷயத்த சொல்றேன். இதுவரைக்கும் நான் பேசிய பேச்சுகளை பல பேர் கேட்டிருப்பீங்க, சில பேர் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சொல்றேன், ரெக்கார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் யூடியூப்ல வந்துடும்.
யூடியூப்ல தான் நான் பேசுறேன் தானே, முன்னால் வந்து பேசிட்டு இருக்கேன்ல, அனுபவிங்க, ஆஃப் பண்ணி வச்சிருங்க. நம்மில் பல பேருக்கு இந்த வினாடியை அனுபவிக்கவே தெரியாது. எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சுக்கணும். எதுக்கு, என்னத்துக்கு? இந்த மனதிலே இந்த வினாடியிலே நம்முடைய பதிகின்ற இந்த காட்சிகளை விடவா, இந்த விஷயங்களை விடவா? நான் பார்த்திருக்கேங்க, டூருக்கு போவாங்க, தண்ணி அடிச்சு தூங்கிட்டு இருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அதுக்கு இங்கே தூங்கு, அங்கே எதுக்கு போன? இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க தெரியுமா, போலாம் போலாம் டொட்ட பட்டா இரு, போலாம் இரு, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு, பொட்டானிக்கல் கார்டன், ஒரு புல்லு கூட பார்க்க விட மாட்டாங்க. அதான் நான் ஒன்று சொல்றேனே, நம்மில் பல பேருக்கு வாழ தெரியலைங்க. நம்மில் பல பேருக்கு வாழ தெரியல. பெர்னாட் ஷா தான் சொல்லுகிறான், 40 வயதில் செத்து போகிறோம், புதைப்பதற்குத்தான் 60-70 ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன. இருக்கின்ற வினாடிகளை வல்லமையோடு வாழ்வது என்பது என்ன? நான் பாருங்க, காலையில ஒரு மெசேஜ் வந்திருந்ததுங்க, நான் உங்களுக்கு அதை கடத்துறேன். இது வரைக்கும் நான் பேசியதில்லை, நான் உங்களுக்கு கடத்துறேன், மனசால கடத்துறேன். ஆசீர்வாதம் கொண்டவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் குரானிலே ஒரு வார்த்தை வருகிறது, இறைவன் நம்மை தண்டிக்க வேண்டும் என்று. சூரா அல் பக்ரா, இறைவன் நம்மை தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் நம் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறான். யார் எது சொன்னாலும் புரியாது. அவனை போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துங்க, விளங்காது. ஏன்னா விளங்கணும்னு ஆசீர்வாதம் இருந்தால் தான் விளங்கும், இல்லைன்னா கடந்து போயிடுவீங்க. அந்த விளங்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். காலையில் ஒரு மெசேஜ் வந்தது, பிரமாதமான மெசேஜுங்க. நம் அனைவருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை நானும் பெற்றுக்கொள்வதற்கு, நீங்களும் பெற்றுக்கொள்வதற்கு இதோ நான் கடத்திட்டு போறேன். லா ஆஃப் வேஸ்ட் எனர்ஜி, இதற்கு கேள்விப்பட்டதில்லை நான், இன்னைக்கு தான் நான் படிச்சேன் அதை. லா ஆஃப் வேஸ்ட் எனர்ஜினா என்னன்னு தொடங்குதுங்க மெசேஜ், பிரமாதமான மெசேஜ். ஒரு சிங்கம் பசித்து வேட்டையாட புறப்படுகிறது. ஒரு நாளெல்லாம் வேட்டையாடியது, அதற்கு இரை கிடைக்கவில்லை. அடுத்த நாள் வேட்டைக்கு போனது, இரை கிடைக்கவில்லை. மூன்றாவது நாள் வேட்டைக்கு போகும்பொழுது மாலை ஒரு வேட்டை கிடைத்தது அவனுக்கு. அது சொல்லிட்டு அந்த லா சொல்லுது, 3 நாள் அதனுடைய எனர்ஜி இருக்குல்ல, அது வேட்டையாடுறதுக்கு கொடுத்த எனர்ஜி, அது 90 விழுக்காடு வேஸ்ட் ஆயிருக்குங்க. 10% தான் அவன் ஜெயிச்சிருக்கான். அந்த சிங்கம் 10% ஜெயிச்சிருக்கான். இன்னொரு வார்த்தை பாருங்க, அடுத்தது வாங்க. இந்த உலகத்தில் வளர்கின்ற எல்லா விதைகளும் இருக்குல்ல, மரங்கள் இருக்குல்ல, அதுல 85% பறவைகளால் சாப்பிடப்படுது.
15% தான் வளருது. அப்படியே நிறுத்துங்க இது. அடுத்தது மழை பெய்யுதுல்ல, 85% மேல மழை கடல்ல தான் பெய்யுது, நிலத்துல பெய்யறது இல்லை. இது வேஸ்ட் ஆஃப் லா. அந்த எனர்ஜி வேஸ்ட் இருக்குல்ல, அதனுடைய சட்டம், இந்த பிரபஞ்சம் அமைத்திருக்கக்கூடிய சட்டம். 100க்கு 100 விழுக்காடு சிங்கம் ஜெயிச்சதுன்னா இந்த பூமியில் அதை தவிர்த்து வேற யாராலும் இருக்க முடியாது. 100க்கு 100% மழை பெஞ்சதுன்னா இந்த பூமி நீரால் மூழ்கிவிடும். 100க்கு 100% மரம் வளர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, இல்லை இடம் கிடையாது. அது வேஸ்ட் கிடையாது, அது ஒரு லா. நம் குழந்தைகள் இன்றைக்கு ஒரு சின்ன ஃபெயிலியர் ஆன உடனே எவ்வளவு முடங்கி போறீங்க. இல்ல, அது waste of law, energy, energy of law என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வாட்டி நீங்க போடுகின்ற பொழுது அடுத்த வாட்டி நாம் வருவதற்கான பயிற்சி களம்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க. இப்போ இவர் கவர்னர் ஆனார்ல நவீன் சார், எவ்வளோ வருஷங்க பாடுபட்டிருப்பாரு? ஒரே நாளில் ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சிட்டாரா? உண்மையா சொல்றேங்க, அவர் செலவழிச்ச காசுக்கு மிச்சம் பிடிச்சி 2024 செலவழிச்சார்னா எம்பிங்க அவர். ஒருவேளை நல்ல கட்சியில நின்னா மந்திரியா கூட வரலாம். ஏன் அங்க எலெக்ஷனுக்கு நிக்காம இங்க எலெக்ஷனுக்கு நின்னாங்க? அது சம்பாதிப்பதற்கான களம், இது சேவை செய்வதற்கான களம். அவ்வளவுதான் வித்தியாசம். எதுவுமே வேஸ்ட்னு ஒண்ணு கிடையாதுங்க இந்த பிரபஞ்சத்துல. தயவு செய்து இந்த உலகத்தில் ஏதேனும் வேஸ்டா இல்லை, உன்னை புடம் போடுவதற்காக வருகின்ற வாய்ப்பாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நான் பல விஷயங்களை கற்றுக்கொண்டே கிடக்கிறேன். என் தகப்பனார் சொன்னது, யாரையும் எந்த மனிதனையும் கற்றுக்கொள்ளாமல் கடந்து போகாத. தர்மனை பார்த்தா இப்படி வாழணும்னு கத்துக்கலாம், துரியோதனனை பார்த்தனா இப்படி வாழக்கூடாதுன்னு கத்துக்கலாம். ஏதோ ஒன்று கற்றல் இல்லாமல் யாரும் நம்மை கடந்து போவதே கிடையாது. பாருங்க, காலையில எனக்கு வந்த மெசேஜ் சூப்பர் மெசேஜ், நான் அப்படியே வாசிக்கிறேன், உங்களுக்கு ஏதேனும் மின்னல் தோன்றுகிறதா என்று பாருங்கள். வல்லமை பெறுங்கள், கும்பிடும் வரை கடவுள், திருடு போனால் சிலை. இல்ல, கடவுள் எப்படிங்க திருடு போக முடியும்? சரி, அது இன்னொருத்தர் சொல்றான், வெறும் கல் தாங்க, அதன் மீது கருத்து செலுத்தி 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 கொண்டே இருக்கின்ற பொழுது அந்த கல் கடவுளாகிறது. ஒண்ணும் இல்லை, யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்பே இல்லாம இருக்காங்க, அவர்களுக்கு அன்பு செலுத்தி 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 பாருங்களேன், ஒருவேளை கல் கடவுளானது போல் அவர்களும் அன்பாக மாறிவிடலாம். இல்லை, எனக்கு இந்த வார்த்தை சொல்லுது, கும்பிடும் வரை கடவுள், திருடு போனால் சிலை. இன்னொன்னு பாருங்க, நல்லா இருந்துச்சு இது. எந்த பூச்சிகள் இறந்தாலும் எறும்புகளே அதை இறுதி ஊர்வலமாய் எடுத்து செல்கின்றன.
பிடிச்சிருந்ததுங்க எனக்கு. தெருவில் குப்பை போடுகிறவனை மரியாதையாகவும் அதை பொறுக்கி சுத்தம் செய்பவனை கேவலமாகவும் பார்க்கும் சமுதாயம் உள்ளவரை எந்த நாடும் சுத்தமாகாது. என்ன குப்பை போடுறவன் தாங்க குப்பைக்காரன், எடுக்கிறவன் சுத்தக்காரங்க. இல்லை அவனா குப்பைக்காரன்? குப்பைக்காரன் வந்துச்சான் குப்பைக்காரன். யார் குப்பைக்காரன்? எனக்கு ஒரு வெளிச்சம் பிறகுது இல்லை பாருங்க. சூப்பர் பாருங்க. ஒரு மெழுகுவர்த்தியின் தியாகத்திற்கு சற்றும் குறைவில்லாதது ஒரு தீக்குச்சியின் மரணம். அப்ப நமக்கு தெரிஞ்சு போயிரும்ல. நான் இதை பேசியிருக்கிறேன், இது நிறைய யூடியூப்ல எல்லாம் வந்திருக்கு. வேலைக்கு போகிறவரின் திங்கட்கிழமை விட வேலை கிடைக்காதவர்களின் திங்கட்கிழமைகள் கொடுமையானவை. அப்படிதானே? ஒருத்தன் தூங்கிட்டே இருந்தானா, காலேஜுக்கு போக மாட்டேங்கிறான். அவங்க அம்மா வந்து எழுப்புது, போடா காலேஜுக்கு, 8 மணி ஆயிடுச்சு எழுந்துடுற. போக மாட்டேன். சரி, போகாததுக்கு 2 காரணத்தை சொல்லு. எனக்கு அந்த டீச்சர்ஸ் யாரையும் பிடிக்கல, அப்புறம் படிக்கிற பசங்களையும் பிடிக்கல. சரி, நான் ஒரு 2 காரணத்தை சொல்கிறேன் நீ ஏன் போகணுன்றதுக்கு சொல்லு. உனக்கு 56 வயசாச்சு, நீ தான் அந்த காலேஜுக்கு பிரின்சிபல், சரியா? வேலைக்கு போகின்றவனின் திங்கட்கிழமையை விட கொடுமையானது வேலைக்கு செல்லாதவனின் திங்கட்கிழமை. பாருங்க, இது சூப்பருங்க. குழந்தைங்களை வச்சுக்கிட்டு +2 முடிக்கிற குழந்தைங்களை வச்சுருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. அவசரத்துக்கு ஒரு கொத்தனார் தேடனா ஊரில் ஒரு பையன் இல்லை, தெருவுக்கு 4 இன்ஜினியர். ஒர்க்மேன்ஷிப் இல்லாமல் போச்சுங்க, ஒர்க்மேன்ஷிப் இல்லை. இதெல்லாம் நமக்குங்க. முக்கியமாக லயன்ஸ் கிளப்பில் இருக்கிறவங்களுக்கு, இங்கே பேசுகிற வரவங்களுக்கு, இங்கே அவார்டு வாங்குறவங்களுக்கு, எலெக்ஷனில் நிற்கிறவங்களுக்கு சூப்பர். இது தாரக மந்திரமாக எடுத்துகிட்டு போவோம். இவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான்னு நினைச்சே வாழறோம். ஆனால் உண்மையில ஒரு பையன் நம்மளை பற்றி நினைக்கிறது இல்லை. எவ்வளோ நிம்மதியாக இருக்குல்ல? பேசுவீங்க, சரி என்னை பற்றியே பேசி ஒரு 2 நிமிஷம் பேசுவீங்களா? சூப்பர். இது இந்த டாக்டர்கள் வசதி இல்லாதவனை பார்த்து அது சாப்பிடு இது சாப்பிடுன்னு சொல்லுவான், வசதி இல்லாதவனை பார்த்து எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவான். இதுவும் பிடிச்சிருந்தது. இளைஞர்கள் 40-50 வயசு கடந்தவர்கள், இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டுமே என்ற கவலை சிலருக்கு, இப்படியே இருந்து விடுமோ என்கின்ற கவலை சிலருக்கு. அடுத்து பாருங்க, மொபைல் போனை, சூப்பருங்க இது. மொபைல் போனை முதலில் வைத்திருந்தவர்கள் ஆச்சரியப்படுத்தினார்கள், இப்பொழுது வைத்திருக்கின்றா இல்லாதவர்கள் ஆச்சரியப்படுத்துகிறார்கள்.
நீங்க பாருங்களேன், பெரிய பெரிய லீடர்ஸ் பாருங்களேன், கையில செல்போன் வச்சிருக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய குவாலிட்டி ஆயிடுச்சு இன்னைக்கு. இது பாருங்க, கடவுளுக்கு நீங்களாகவே ஒரு உருவம் கொடுத்து விட்டபடியால் கடவுள் உங்கள் எதிரில் வந்தாலும் அவன் யார் என்று தெரிவதில்லை. நாமளே ஒரு உருவம் கொடுத்துட்டோம், இது சாமி யாருன்னு நமக்கு தெரியல. இந்த வித்தியாசம் இல்லாமல் இருந்து பாருங்களேன். ஒரு குருநாதர் இருந்தாராம். அவர் எப்ப பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எரிச்சல் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. 12 சீடர்கள். அவர் தன்னுடைய மைண்ட் பீஸா இருக்கணும்னு சொல்லிட்டு நேரா அவங்களெல்லாம் சபிச்சுட்டு, நீங்களாம் இருக்கிற வரைக்கும் இந்த ஆசிரமம் உருப்படாதரான்னு சொல்லிட்டு மலை ஏறிட்டாரு. மலை ஏறினார்னா இமயமலை ஏறிட்டார். சரியா? என் லயன்ஸ் கிளப்ல அதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையா பேசணும். ஏறிட்டாரா? போய் ஏறிட்ட உடனே திரும்பி வந்தவர் 12 பேர் கால்லையும் டெய்லி காலையில ஒரு வாட்டி, மத்தியானம் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி உழுறார். இமயமலைக்கு போயிட்டு வந்தவர். என்னன்னா, இமயமலையில அவர் கனவுல சிவன் சொன்னான், என்னை தேடியா இமயமலை வந்தாய், உன் 12 சீடர்களில் ஒருவனாக நான் அங்கேயே இருக்கிறேன். முடிஞ்சு போச்சு. யாருன்னு சொல்லல. 12 பேர் காலை இவன் சிவனா, இவன் அதனால் தானே ஹர் ஹர் மகாதேவ், ஹர் ஹர் மகாதேவ். ஒவ்வொருவனும் ஹர் ஹர் என்றால் ஒவ்வொருவனும், ஒவ்வொருவனும் சிவன் தான் என்று சொல்லுவது தானே. இந்த விஷயங்கள் நமக்கு புரிந்து போனால் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தெளிவாகும். நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு பிரார்த்தனையை மட்டும் பண்ணுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாதீங்க. எல்லோரும் நான் செய்கின்ற நன்மையினால் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. இதை யார் சொல்றா தெரியுமா? பெரிய பிரார்த்தனைங்க இது. பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மரங்கள், மக்கள், பறவைகள், புல் பூண்டு பூச்சி யாவையும் என் வினையால் இடும்பை தீர்ந்து இன்புற்று இருக்க வரம் தருவாய் தேவதேவா. மகாகவி பாரதி. என் வினையால் இவர்களுக்கு துன்பம் நீங்க வேண்டும், இன்பம் வர வேண்டும் என்று இப்படி பிரார்த்தனை பண்ணுங்களேன். இறைவா, நீ யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அந்த காசெல்லாம் என் மூலமாக கொடுக்கவை. எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? இறைவன் யாருக்கோ ஒன்றை கொடுக்கிறான், அது என் மூலமாக கொடுக்க வையன். இங்க பாருங்க, படமாடும் கோவில் பகவர் கொன்றியில் நடமாடும் கோயில் நம்பருக்கு ஆகா. நான் இறை நம்பிக்கை கொண்டவள். திருமூலத்தை சொல்லிட்டு போறேன். படமாடும் கோவில் பகவர் கொன்றியில் நடமாடும் கோவில் நம்பர்க்கு அது ஆகா, நடமாடும் கோவில் நம்பருக்கு ஒன்றியில் படமாடும் கோவில் பகவர்க்கதாமே. என்ன அர்த்தம்? விளக்கம் தெரியாது, சொல்றேன். கிருபானந்த வாரியார் சொல்லுவார், இன்னும் சிம்பிள் தான். சாமிக்கு கொடுத்தா மனுஷனுக்கு வராது, மனுஷனுக்கு கொடுத்தா சாமிக்கு போயிடும். சிம்பிள். கிருபானந்த வாரியார் சொல்வார், லெட்டர் எழுதி போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தா அது போஸ்ட் பாக்ஸ்க்கு வராது, போஸ்ட் பாக்ஸில் போட்டால் அது போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிடும்.
இப்படி சொல்வார். இத கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் கிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் ஒரு வேலை செஞ்சாராங்க. திருப்பதிக்கு அவர் போயிருக்காரு. அவங்க ஃப்ரெண்டு 5 லட்சம் ரூபாய் எடுத்துக்கிட்டு ஒருத்தர் போயிருக்கிறாரு உண்டியல்ல போடுறதுக்கு. அவர் கேட்டிருக்காரு, என்னப்பா பண்ண போறேன்னு. 5 லட்சம் ரூபாய் போட போறேன். ஒரு வேலை செய்யறியா? என்ன பிரார்த்தனை உனக்கு? திருப்பதி சாமிக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்றதான். ஓகே, இங்க வா. அப்போ இப்போ இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் தரிசனம்லாம் சீக்கிரமா போயிடுது, சீக்கிரமா பண்ணியிருக்காங்க, டெக்னாலஜி நல்லா இருக்கு. முதல்ல ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால 36 மணி நேரம் 48 மணி நேரம்லாம் லைன்ல நிப்பாங்க. ஜரிகனி ஜரிகனி பிடிச்சி இழுத்து வர விட்டுருவாங்க. சரியா பார்க்காதவங்க திரும்பி வந்து லைன்ல நிக்கிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் வெங்கடாஜலபதியை பார்க்க வேண்டும் என்பதற்காக கால் கடுக்க மலையேறி வந்து நிற்கின்ற அந்த மக்களை பார்த்து நேரா அந்த 5 லட்சம் ரூபாய் குடுன்னு வாங்கிட்டு போய் 1000 ரூபாய் 500 ரூபாய் 100 ரூபாய் டிக்கெட் வாங்கினாராங்க. வரிசையில் நிற்கிறாங்களே, கட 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 அவங்ககிட்ட டிக்கெட் கொடுத்தாராம், போய் சாமியை பாருன்னு. பாருங்களேன், படமாடும் கோவில் பகவர்க்கு ஒன்று ஈல், நடமாடும் கோயில் நம்பர்க்கதாகா. நடமாடும் கோயில் நம்பர் கோயில் ஈல், படமாடும் கோயில் பகவர்க்கதாமே. அவர் பண்ணி முடிச்சிட்டார். செலவு எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். குரான்ல இறைவன் ஆணையிடுகிறாங்க, எவ்வளவு வேண்டுமானாலும் நீ சம்பாதித்துக்கொள், ரெண்டே ரெண்டு கேள்விகளுக்கு மட்டும் பதில் வைத்திரு. மரண குழிக்குள் உன்னை புதைத்து 40 அடிகள் திறந்து போன உடனே உனக்கு கேள்விகள் ஆரம்பிக்கும். அந்த கேள்விகளில் மிக முக்கியமான கேள்வி, எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்துக்கொள், இரண்டே கேள்விதான், எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய். இந்த ரெண்டுத்துக்கு மட்டும் கரெக்டாக ஆன்சர் இருந்தா நம்முடைய வாழ்க்கை வல்லமை பெற்ற வாழ்க்கையாக அமையும். விஷயங்களை சரியாக புரிந்து கொள்வோம், நாமும் வாழ்வோம், அடுத்தவர்கள் வாழ்வதற்கும் வழி செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை முன்வைத்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.